இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற ஞாயிறு ஆண்டின் பொது காலத்தில் ஐந்தாவது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இந்த நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்களை இறை பணிக்காக அழைப்பதாக பார்க்க முடியும். எசாயாவை அழைக்கிறார், புனித பவுலை அடை அழைக்கிறார், தன் சீடர்களையும் தன் பணிக்காக அழைத்துக் கொள்கிறார். இந்த நாளிலே நாம் எத்தகைய இறை வார்த்தையை பெற்றுக்கொள்ளப் போகிறோம்? மூன்று காரியங்களை பற்றி இந்த நாளில் நான் சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக, கடவுளுக்காக மனம் உவந்து பணி செய்ய முன்வர வேண்டும் என்ற ஒரு செய்தியை இந்த நாளில் கடவுள் நமக்கு தருகிறார். கடவுளுக்காக மனம் உவந்து எப்படி நாம் பணி செய்ய முன்வருவது? எசாயாவை அழைத்தார். எசாயாவை அழைத்த போது அவர் என்ன சொன்னாரு? அசுத்த உதடுகள் கொண்ட கொண்டவன் நான், நான் எப்படி பணிக்காக வர முடியும் அப்படின்னு தன்னையே தாழ்த்தி கொண்டார். அப்படி இருந்தும் கூட நான் யாரை நான் அனுப்புவேன்னு கடவுள் சொல்லுகிற போது எசாயா, இதோ நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று தைரியமா சொன்னார். அப்ப என்ன, இதோ நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற, I am ready, ready for everything, என்னை அனுப்புங்க, நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தை என்பது கடவுளின் பணிக்காக தன்னை மனம் உவந்து தருகின்ற ஒரு வார்த்தை. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலும் கூட நான் இருக்கேன், நான் தயாரா இருக்கேன், எதையும் செய்வதற்காக, கடவுளுக்காக செய்வதற்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காரியத்தை முன்னெடுத்து செய்கிறோமா? இன்னைக்கு ஜெபிக்க ஜெபிப்பதற்கு நான் இருக்கேன், ஜெபிப்பதற்கு நான் இருக்கேன், இந்த ஜெபமாலை சொல்றதுக்கு நான், அந்த இறைவார்த்தை வாசிப்பதற்கு நான் இருக்கிறேன், இந்த திருப்பலிக்கு சொல்றதுக்கு நான் வர்றேன். அப்படி கடவுளுடைய காரியத்திற்காக நாம் முன்வருவதற்கு தயங்குகிறோம். ஒரு சில நேரங்கள்ல தயக்கம் நமக்குள்ளாக இருக்கிறது. அப்ப அந்த தயக்கத்தை எல்லாம் தூக்கி எறிந்து கடவுளுக்கு முன்னால் நான் இருக்கிறேன் ஆண்டவரே, நான் பணி செய்வேன், நான் இதை செய்வேன், இதை உங்களுக்காக நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு நாம் முன்வர வருகின்றோம். நல்ல ஒரு காரியத்தை செய்வதற்கு, நல்ல ஒரு நல்ல ஒரு உதவியை செய்வதற்கு, ஒரு முதியவர்களை கவனிப்பதற்கு, எண்ணற்ற காரியங்களாக இருக்கலாம், எல்லாவற்றிற்கும் நான் வருகிறேன் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தை இருக்கிறதே, அது உன்னதமான வார்த்தை. அப்ப நான் எசாயா சொன்னதை போல, ஆண்டவரை இன்று நான் இருக்கிறேன் உனது பணிக்காக, உமக்காக, உம்முடைய காரியங்களை செய்வதற்காக நான் இருக்கிறேன் என்று எப்பொழுது முன்வர ஆசைப்படுகிறோமோ அப்பொழுது நம் வாழ்விலும் ஆசீரும் உண்டு, இறை அனுபவம் உண்டு என்பதை மறந்துவிட வேண்டாம். இரண்டாவதாக, கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், உங்களுக்கு அது அர்த்தமற்றதாய் தெரிந்தாலும் கூட. அது ரொம்ப முக்கியம். கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், அர்த்தமற்றதாய் தெரிந்தாலும் கூட அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறைவார்த்தை நான்குல பார்க்கிறோம். சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு கொண்டு போய் மீன்பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்று அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப ஆழத்திற்கு கொண்டு போய் போடுங்கள் சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாரு? ஐயா, நான் இரவு முழுவதும் பாடுபட்டு உழைத்தம்யா, ஒண்ணுமே கிடைக்கலையா, ஆனாலும் உம் சொற்படி நாங்க போடுறோம் அப்படின்னு. ஒரு மீனவன் பேதுரு, ஒரு சீமோன் பேதுரு ஒரு மீனவன். அப்ப மீனவனாக இருந்த போதும் அவருக்கு எல்லாமே தெரியும், எந்த நூக்கன் கார்ல எங்க மீன் கிடைக்கும், எங்க என்ன கிடைக்கும் தெளிவா தெரியும். ஆனா இரவு முழுவதும் பாடுபட்டு உழைத்தோம் அப்படின்றாரு. நான் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறேன், நான் தேடி அலைஞ்சிருக்கிறேன், ஆனா ஒண்ணுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி அதோட அட போயா, நான் எல்லாம் போடுற அனுப்பெல்லாம் போட்டியா, இன்னைக்கு வரல, அவ்வளவுதான், இன்னைக்கு விட்டுரு, ஆளை விட்டுரு அப்படின்னு சொன்னாரா? இல்ல.
உடனடியாக கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அப்படியே கொண்டு போட நினைச்சார். அப்ப நமது பார்வையில் அர்த்தமற்றதாக தெரிந்தாலும் கூட நான் கடவுளுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியணும், அதான் முக்கியம். அப்ப நம்ம வாழ்க்கையிலையும் கூட நாமளும் பலரும் சொல்லுவோம்ல, நான்லாம் முயற்சி பண்ணிட்டேன்ப்பா, நான்லாம் இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன்ப்பா. ஒரு தோல்வியில, ஒரு விரக்தியில, அல்லது ஒரு மன கலக்கத்துல நாம் இருக்கிற போது கிடைக்கல, எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த என் வாழ்க்கையில அடைய முடியல அப்படின்னு கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது, இப்படி செஞ்சு பாருப்பா, இப்படி முயற்சி பண்ணுப்பா, இப்படி நீ பேசி பாருப்பா, அல்லது இப்படி பல முயற்சி ஏதாவது செய்வோம் சொல்லுவோம்ல, பலர்கிட்ட ஒரு அட்வைஸ் கொடுக்குறோம் அப்படின்னா என்ன சொல்லுவோம் இமீடியட்டா? நான் இதெல்லாம் முயற்சி பண்ணிட்டேன், இதெல்லாம் நான் செஞ்சு பார்த்துட்டேன், இதெல்லாம் நான் பேசி பார்த்துட்டேன், இதெல்லாம் நான் பலமுறை ட்ரை பண்ணிட்டேன், ஆனா ஒண்ணும் கிடைக்கல, அட விடுப்பா, இதெல்லாம் நான் செஞ்சுட்டேப்பா அப்படின்னு உதறி தள்ளத்தான் பார்ப்போம். ஆனால் பேதுரு ஒருபோதும் உதறி தள்ளவில்லை, ஒருபோதும் தட்டி கழிக்கவில்லை. ஆண்டவரை, நீங்க சொல்றீங்க, நான் இரவு முழுவதும் பாடுபட்டு உழைச்சிட்டு போ வந்திருக்கேன், ஆனால் இருந்த போதிலும் நீங்க சொல்ற அந்த வார்த்தை, ஒரு வார்த்தையை நம்பி நான் மீண்டும் கடலுக்குள்ளாக என் வலைகளை வீசுகிறேன். மிகப்பெரிய மீன்பாட்டை பிடித்தார்கள், கண்டுகொண்டார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம் வாழ்க்கையிலும் கூட நம் பார்வைக்கு அர்த்தமற்றதாக தெரியலாம். கடவுள் சொல்லுகின்ற ஒரு சில கட்டளைகள் நம் பார்வைக்கு அர்த்தமற்றதாக தெரியலாம். ஆனால் கடவுளுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிற போது நம் வாழ்க்கையில் அது அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. இந்த நேரத்துல நாம கேட்கிறது, நான் என்ன அந்த அளவுக்கு முட்டாளா, நான் அதெல்லாம் இதெல்லாம் யோசிச்சு பாத்து, நீங்க சொல்றதெல்லாம் நான் பலமுறை யோசிச்சு பார்த்துட்டேன், நான் இதெல்லாம் வந்து பலமுறை நான் செஞ்சு பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே சரி கட்டி கொண்டு ஒரு முயற்சியை மீண்டும் செய்யாமல் விடுகிற போது தவறு நிகழ்கிறது. அதுதான் ஆண்டவர் இன்னைக்கு நம்மள்ட்ட சொல்றது, மீண்டும் செய்து பார், கடவுள் மீது கடவுளின் மீது கொண்ட நம்பிக்கையில் மீண்டும் செய்து பார், திரும்ப செய்து பாரு, மீண்டும் பாரு அப்படின்னு பல நேரங்களில் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கார். கடவுள் நம் வாழ்க்கையிலும் கூட நாம் பல முறை செய்திருப்போம், பல முறை ட்ரை பண்ணியிருப்போம், அதுல தோல்வியை கண்டிருப்போம். ஆனா கடவுள் ஏதோ ஒரு சூழ்நிலையில நமக்கு உணர்த்துவார், இதை மீண்டும் ட்ரை பண்ணுவேன், இதை மீண்டும் மீண்டும் செய்வேன், இதை திரும்ப செஞ்சு பாருவேன், நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு உணர்வு நமக்கு கிடைக்கிற போது அப்ப கடவுளுடைய கட்டளைக்கு நாம் கீழ்ப்படுகிறோம் என்பதால் அதை செயல்படுத்துகிற போது அது நமக்கு அர்த்தமற்றதா தெரியும். நான் பலமுறை செஞ்சுட்டேன், விரக்தியாவே இருக்கேன், இன்னொரு முறை ஆண்டவரா தான் சொல்றேன், இன்னொரு முறை ட்ரை, ஒரு முறை போட்டு பாரு, உனக்கு கிடைக்கும் அப்படின்றதான் உண்மை. அப்ப நம் வாழ்விலும் அதே ஒரு முயற்சியில் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிபவர்களாக நாம் செய்கிறோம் என்றால் அர்த்தமற்றதாக தெரிந்தாலும் நமது பார்வையில் அர்த்தமற்றது, ஆனால் கடவுளுடைய பார்வையில் ஒருபோதும் அது அர்த்தமற்றதல்ல. கடவுள் நமக்கு உணர்த்துகிறார் என்றால், கடவுள் நமக்கு சுட்டி காட்டுகிறார் என்றால் அதில் ஏதோ ஒன்று நல்லது நடக்கப் போகிறது என்பதை மையப்படுத்தி தான் ஆண்டவர் நமக்கு சொல்றார். அப்ப கடவுள் வார்த்தையில் உன்னதம் இருக்கிறது, கடவுள் வார்த்தையில் உண்மை இருக்கிறது, கடவுள் வார்த்தையில் அப்படியே நடக்கப் போகிறது என்று எப்பொழுது நம்ப ஆரம்பிக்கிறோமோ அது எல்லாம் அர்த்தமாக மாறும், அதில் மகிமையாக மாறும், அதில் மிகப்பெரிய அற்புதமாக மாறும். நம் வாழ்வையிலும் அதை பெற்றுக்கொள்ள இந்த நாளில் வரம் கேட்போம். மூன்றாவதாக, அனைத்தையும் விட்டுவிட கற்றுக்கொள்ள வேண்டும் நல்வாழ்வு பெறுவதற்காக.
மத்த லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறை வார்த்தை பதினொன்னுல பார்க்கிறோம். அவர்கள் படகு படகுகளை கரையில் கொண்டு வந்து சேர்த்த பின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள் என்று இறை வார்த்தை சொல்கிறது. அப்ப கடவுளை பின்பற்றுவதற்கு அனைத்தையும் விட்டு விட்டார்கள். அப்ப பேதுருவும் அவரோடு இருந்தவர்கள் என்ன நினைச்சிருப்பாங்க, இதுவரை நான் எனக்காகத்தாயா வாழ்ந்துட்டேன், ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருந்துட்டேன், இப்படித்தான் நான் வாழ்ந்திருக்கேன், என் வாழ்க்கையை இதை விட்டு நான் திரும்பி பார்க்கல, சிந்திக்கல, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய போட்டு, இந்த வலை அல்லது என்னுடைய கடலு, மீன், இப்படியே என் வாழ்க்கை போயிருச்சு. ஆனால் இதையும் கடந்து ஒரு வாழ்க்கை இருக்குது. ஆண்டவர் என்னை கூப்பிடுறாரு, நான் உன்னை மனிதரை பிடிப்போராக்குவேன் அப்படின்னு உடனடியா தூக்கி எறிஞ்சிட்டு ஆண்டவருக்கு பின்னால போக ஆரம்பிச்சாங்க. எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஒரு பொது வாழ்வுக்குள்ளாக வாழ ஆரம்பிச்சாங்கல்ல. அது போல நம்ம வாழ்க்கையிலும் கிறிஸ்துவை பின்பற்றணும் அப்படின்னு சொன்னா ஏதாவது எனக்குள்ளாக நான் விட்டுவிட வேண்டும், விட்டுவிட தயாராக இருக்க வேண்டும். என் வாழ்க்கையில் நான் எதை விட்டுவிட, கிறிஸ்துவுக்காக எதை விட்டுவிட போகிறேன், கிறிஸ்துவுக்காக நான் இதை விட்டு விடுகிறேன் என்றால் என் வாழ்க்கையும் மாறப்போகிறது. நானும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், ஒரு பாவ இயல்புக்குள்ளாக வாழ்ந்துகிட்டு, ஒருவேளை கோபத்திலே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கலாம், ஆணவத்திற்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அல்லது உலகையின் செயலுக்குள்ளாகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், கர்வத்திற்குள்ளாகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், என்னையே நான் பெருமைப்பட்டு பேசிக் கொண்டிருப்பதிலேயே நான் பெருமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அல்லது கண்டுகொள்ளா தன்மையில் நல்லது எது கெட்டது எது உணர்ந்து கொள்ளா தன்மையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், சுயநலத்தில் கூட என் வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், குறுகிய வட்டத்திற்குள்ளாகவே என் வாழ்க்கை, என் குடும்பம், நான் என்று இப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கலாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இதையெல்லாம் கடந்து நான் எப்பொழுது வெளிவரப் போகிறேன்? இயேசுவுக்காக. இயேசுவுக்காக இதையெல்லாம் கடந்து நான் வெளிவர ஆசைப்படுகிற போது என் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் பிறக்க போகிறது, என் வாழ்க்கையிலும் ஒரு மகிமை இருக்க போகிறது, என் வாழ்க்கையிலும் கிறிஸ்து ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை அனுபவத்தை கொடுக்க போகிறார் என்று எப்பொழுது நம்ப ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுது நம் வாழ்விலும் மகிழ்ச்சி பிறக்கும் என்பதில் தான் உண்மை இருக்கிறது. கிறிஸ்துவுக்காக விட்டுக் கொடுக்க விட்டுக் கொடுக்க, கிறிஸ்துவுக்காக எதை இந்த நாளில் நான் விட்டுக் கொடுக்க போகிறேன்? விட்டுக் கொடுக்கிற வாழ்வில் இருக்கின்ற மகிமை என்பது மிகப்பெரியது. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பொது காலத்தின் ஐந்தாவது ஞாயிறிலே ஆண்டவருடைய பாதத்திற்கு செல்வோம். ஆண்டவரை, உமக்காக நான் மனமுவந்து பணி செய்ய எனக்கு நல்ல வரத்தை தார். உம் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அர்த்தமுள்ள வாழ்வை தேடிக்கொள்ள எனக்கு அருள் தார். உமக்காக எதையும் நான் விட்டு விடுவதற்கு தயாராக இருக்கின்ற நல்ல மனநிலை எனக்கு தாரும் என்று ஜெபிப்போம். இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.